ஹலோ YouTube நண்பர்களே, welcome back to Kalavathi tips channel. So இந்த வருடம் deepavalli பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்று வருகின்றது. திங்கட்கிழமையில் வருவது ரொம்பவே சிறப்பு மிக்கது. திங்கட்கிழமை அப்படின்னாவே பொதுவாகவே சிவபெருமானுக்கு ரொம்பவே உரிய நாள், ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். திங்கட்கிழமையில் வருவதோடு இந்த அமாவாசையில் நிறைய பேர் வந்து இந்த கேதார கௌரி விரத நோன்பை வந்து மேற்கொள்வாங்க. அதுக்கும் இந்த சிவபெருமானுக்கு இந்த திங்கட்கிழமையில் வருவதற்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. அதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பூஜையை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நிச்சய பலன் கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த deepavalli துவங்கக்கூடிய நாள், நம்ம பூஜை செய்யக்கூடிய நேரம், இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வந்து அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய deepavalli திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம திங்கட்கிழமையில் வருவதனால நம்ம எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு பா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திங்கட்கிழமை அப்படின்னாவே பொதுவாக வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. இந்த திங்கட்கிழமையில நம்ம இந்த கேதார கௌரி விரதத்துக்கும் இதுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. ஏ ஏன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி இருபத்தி ஓரு நாட்கள் இந்த கேதார கௌரி விரத நோன்பை வந்து செய்கிறாங்க. அவங்க முடிக்கக்கூடிய அந்த இருபத்தி ஓராவது நாள் தான் இந்த கேதார கௌரி விரத நோன்பை நம்ம கடைபிடிக்கக்கூடிய நாள். பார்வதி தேவி இருபத்தி ஓராவது நாள் அன்று இந்த பூஜை வழிபாடை முடிக்கக்கூடிய நாள் அன்று ஈசன் தன்னுள் பாதியாக பார்வதி தேவியை ஏற்றுக்கொண்டார். ஆகவே சிவனும் சக்தியும் ஒன்றே என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காகத்தான் இப்படி ஒரு திருவிளையாடல் நடைபெற்றதாகவே சொல்லப்படுகின்றது. எனவேதான் கணவன் மனைவி இருவரும் ஒன்றே என்பதை உணர்ந்து இந்த கேதார கௌரி விரத நோன்பை கடைபிடிக்கும் போது அவர்களும் வாழ்க்கையில் தீர்க்க சுமங்கலியாக ஒற்றுமையாக சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த பூஜை வழிபாடை செய்யும்போது நிச்சயமாக பலன் கிடைக்கும். இது திங்கட்கிழமையில வருவதனால சிவபெருமானும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்த உணர்த்தக்கூடிய நாள். சிவனுக்கு ரொம்பவே முக்கியமான நாள் திங்கட்கிழமை. சிவனுக்கு உகந்த நாள் திங்கட்கிழமையில இந்த கேதார கௌரி நோன்பு வருவதனால சிவனும் சக்தியும் ஒன்றே என்று உலகிற்கு உணர்த்தி இந்த deepavalli திருநாளில் வருவது, திங்கட்கிழமையில வருவது ரொம்ப ரொம்பவே சிறப்பு மிக்கது. இந்நாள நம்ம இந்த கேதார கௌரி விரதத்தை நோன்பை நம்ம கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக எல்லா வளங்களையும் பெற்று தீர்க்க சுமங்கலியாக சகல சௌபாக்கியங்களோடு வாழ்வாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த deepavalli யை நம்ம கொண்டாட இன்னொரு காரணமும் இருக்கின்றது. சீதா தேவியை ராவணனிடமிருந்து ராமர் காப்பாற்றக்கூடிய நாள் தான் காப்பாற்றிய நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று நம்ம நரகாசுரன் இறந்த நாளையும் நம்ம deepavalli யாக கொண்டாடுகின்றோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நம்ம வந்து படிச்சிருக்கோம். இந்த மூன்று காரணங்களுக்காக நம்ம deepavalli யை கொண்டாடுகின்றோம். அதுவும் இந்த கேதார கௌரி நோன்பு ரொம்பவே முக்கியமானது. நம்ம இந்த deepavalli திருநாளை கொண்டாடுவதற்கான நம்ம சொல்லியிருக்கக்கூடிய மூன்று காரணங்களில் ஆல்ரெடி உங்களுக்கு என்ன காரணம் தெரியும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம இந்த கேதார கௌரி விரத நோன்பை எப்படி எளிய முறையில் செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கலசம் வச்சு வழி வழிபடக்கூடிய வழக்கம் இருக்குது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஆசி வழங்கிய நாள், தன்னுள் பாதியாக ஏற்றுக்கொண்ட ஒரு சிறப்பான நாளில் திங்கட்கிழமையில இந்த கேதார கௌரி நோன்பு விரதம் வருகின்றது.
கலசம் வைக்கிற
பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. கலசம் எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கலச சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கொஞ்சமாக மஞ்சள், பூ, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு பன்னீர் இருந்தால் சேர்க்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக வந்து தண்ணீரை கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நிரப்பிடுங்க. இல்லை அரிசி சேர்க்குற நிறைய பேருக்கு வந்து அரிசி சேர்க்குற வழக்கமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் பச்சரிசியோடு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து பூக்களையும் சேர்த்து நீங்கள் அந்த சொம்பில் நிரப்பிட்டு அது மேலே நீங்கள் ஒரு கலச தேங்காய் வாங்கி நல்லா அதை கழுவிட்டு நீங்கள் சுத்தமான நீரில் வந்து கழுவிட்டு ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு அந்த தேங்காயில் ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு குங்குமம் வச்சு நீங்கள் கலச சொம்பை வைக்கலாம். நிறைய பேருக்கு வந்து முகம் வரைகிற பழக்கம் இருந்தால் வரையலாம். அப்படி இல்லைன்னா வந்து இப்போ கலச முகம் கூட விற்கிறாங்க, அதை வாங்கி கூட நீங்கள் வச்சு அம்மனையும் சிவபெருமானையும் கலத்து அந்த கலசத்தில் ஆவாகனம் செய்து இருவரும் ஒற்றுமையாக இணைந்த இந்நாளில் நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக தீர்க்க சுமங்கலியாக சகல சௌபாக்கியங்களோடு மனைவி மக்களோடு வாழ வேண்டும் அப்படின்னு நினைத்து அந்த கலசத்தை வைத்து நீங்கள் வழிபடலாம். முடிஞ்ச வரைக்கும் சுமங்கலிகளுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். மஞ்சள் கயிறு, வெற்றிலை பாக்கு வைத்து தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இல்லை உங்களுக்கு கலசம் வைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் படம் வைத்து இந்த வழிபாடு முறைகளை செய்து நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். எப்பவும் வந்து நீங்கள் படையல் போடுறதுக்கு நீங்கள் எப்பவும் செய்கிற மாதிரி அதிரசம், வடை, பாயசம் அந்த மாதிரி நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் செஞ்சு நீங்கள் படைச்சு இந்த பூஜை வழிபாடை செய்யலாம். எப்போது நீங்கள் இந்த பூஜையை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி துவங்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் திங்கட்கிழமை deepavalli அன்று மாலையில் நாலு பதினாலு மணிக்கு அமாவாசை திதி துவங்குகின்றது. மா மறுநாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஐந்து நாற்பத்தெட்டு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கின்றது. பொதுவாகவே வந்து இந்த கேதார கௌரி விரத நோன்பை மேற்கொள்பவங்க மாலையில் தான் செய்வாங்க. அதனால் நீங்கள் அன்றைக்கி முன்ன நாள் இருபதாம் தேதி செய்கிற மாதிரி இருந்தால் நாலு பதினாலு மணிக்கு மேலே செய்யுங்க. இல்லை மறுநாள் நீங்கள் செய்யணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுநாள் வந்து அஞ்சு நாற்பத்தெட்டு மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் வந்து அதுக்குள்ளே நீங்கள் செய்யணும் பார்க்கணும். எந்த டைம் உங்களுக்கு வசதியாக இருக்குமோ ராகுகாலம் யமகண்டம்லாம் தவிர்த்துட்டு இந்த ரெண்டு நாள்லையும் நீங்கள் இந்த ரெண்டு நாளில் இந்த கேதார கௌரி விரதம் நோன்பை கடைப்பிடிக்கலாம். நமக்கு அமாவாசை தீ துவங்கக்கூடிய நாளும் deepavalli அன்றைய தினம்தான். ஆகவே திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் காலையில் ஏழு ஒன்பது ராகு காலம், யமகண்டம் பத்தரை பன்னெண்டு. இந்த நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் கேதார கௌரி விரத நோன்பை கடைப்பிடிக்கலாம். பொதுவாக நம்ம இந்த கௌ கேதார கௌரி விரத நோன்பை வந்து மாலையில் தான் செய்வோம். அதனால் நமக்கு ஆறு மணிக்கு மேலே செய்யுங்க, ரொம்பவே நல்லது. பிரச்சனை எதுவுமே இல்லை. நம்ம ராகுகாலம் யமகண்டம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் இந்த கேதார கௌரி விரத நோன்பை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா அன்றைய தினம் ராகு காலம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் மூணு நாலரை ராகு காலம், யமகண்டம் ஒன்பது பத்தரை. அதனால தவிர்த்துட்டு நீங்கள் அந்த அமாவாசை திதி முடியக்கூடிய நேரமான மாலையில் ஐந்து நாற்பத்தெட்டு மணிக்குள்ளே இந்த கேதார கௌரி விரத நோன்பை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். வழிபட்டு முடிஞ்ச வரைக்கும் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுங்க. அதாவது மஞ்சள் கயிறு, வெற்றிலை பாக்கு, முடிஞ்சால் நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு வளையெல்லாம் கூட வச்சு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் சும்மா வெற்றிலை பாக்கு க மஞ்சள் கயிறு வச்சு கொடுத்தால் கூட போதுமானது தான். கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதாவது பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி தவம் தவமிருந்து தன்னுள் சிவனுள் பாதிதான் பார்வதி தேவி என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்கு, அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒன்றே என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காக அர்த்தநாதீஸ்வரராக காட்சி கொடுத்த நாள் தான் அந்த நம்ம கேதார கௌரி விரத நோன்பை கடைப்பிடிக்கக்கூடிய நாள். அதனால் கண்டிப்பாக தவற விடாமல் இந்த கேதார கௌரி விரத நோன்பை கடைப்பிடிங்க. நீங்களும் தீர்க்க சுமங்கலியாக எல்லா வளங்களையும் பெற்று சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க கண்டிப்பாக அம்மன் சிவனுமாக வந்து அருள் செய்வாங்க. நிச்சயமாக இந்த பூஜையை செய்து பலனடைங்க. அன்றைய தினம் deepavalli கொண்டாட நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரைக்கும், மாலையில் நாலு நாற்பத்தி ஐந்து மணிலேருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் deepavalli கொண்டாட நல்ல நேரம்.
தீப.
deepavalli தினத்தன்றோ அல்லது நீங்கள் கேதார கௌரி விரத நோன்பை கடைபிடிக்கக்கூடிய நாளன்றோ ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. ரொம்பவே நல்லது, நல்லதே நடக்கும் நம்ம வாழ்வையில். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அன்னதானம் செய்து நல்ல பலனை பெற்று இந்த deepavalli திருநாளன்று அனைவரும் இனிதே வாழ வேண்டும் அப்படின்னு இறைவனை வேண்டுகின்றேன். பட்டாசு வெடிக்கும் போது எல்லாருமே வந்து முன்னெச்சரிக்கையோடு பக்கத்தில் தண்ணீர் வச்சுட்டு பத்திரமா வெடிங்க. எல்லாருமே சேஃப்டி ரொம்பவே முக்கியம். சேஃப்டியாக பார்த்துட்டு பட்டாசுகளை வெடித்து இனிமையாக இந்த deepavalli திருநாளை அனைவரும் கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய deepavalli திருநாள் நல்வாழ்த்துக்கள். திங்கள் சூரிய நாதன் சிவன் திங்கள் அன்று வருகின்ற கேதார கௌரி நோன்பு க எனவே கண்டிப்பாக தவற விடாமல் பூஜை செய்யுங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.